One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது rahu ketu அப்படிங்கிறது வந்து ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகங்களும் எந்த இடத்துல இருந்தால் நல்லது, எந்த இடத்துல இருந்தால் கெடுதல் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக பல்வேறு வீடியோக்கெல்லாம் பார்த்தவங்க நம்மளை கேட்டுட்ருக்காங்க. இது சம்மந்தமாக இதுக்கு முன்னாடியே நம்ம பல தடவை தொடர்ச்சி பல வீடியோக்களை போட்டிருந்தால் கூட அவங்கவுங்க கேட்குற நேரத்துக்கு அதே இன்னொரு தடவை சொல்லுங்கங்கிறாங்க. இருந்தாலும் அப்படியே சொல்ல முடியாதுல்ல, சில சுவையான விஷயங்களை கூட்டி நம்ம சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது பொதுவாக rahu ketu இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கிரகங்கள் இல்லை, இதை வந்து அச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறம் ஜோதிட அந்த முனிவர்கள் அவங்கவுங்கெல்லாம் சேர்ந்து அந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அதையும் ஒரு கிரகமாக அங்கீகரித்து அதுக்கு வந்து ஒரு ஒரு மூணு மூணு நட்சத்திரங்களையும் பிரித்து கொடுத்து திசாபுத்திகள்லாம் கால்குலேட் பண்ணி எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கும்போது இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் என்ன ஒர்க்கு அப்படின்னு பார்க்கும்போது இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அதை வந்து விசாரணை பண்ணுறதுக்கு ஒரு ஆணையம் போடுறாங்கல்ல, அந்த ஆணையம் மாதிரி விசாரணை அதிகாரிகளாக விசாரிச்சுட்டு வந்து கொண்டு வந்து அதை வந்து கொடுத்துருவாங்க சம்மந்தப்பட்டவர்களில். கடைசியாக அந்த கோர்ட்டில் கொடுத்தோன்னா கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாருல ஜட்ஜு, அவர் வந்து சனி பகவான். அப்போது ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த இன்ப துன்பங்களை நம்மளுடைய கணக்குப்படி, புராண கணக்குப்படி, இதுக்கு மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க இருக்கலாம், இல்லாட்டி இதை பார்த்துக்கலாம். தவறு செய்ய வைப்பவர்களும் அவர் தான் அப்படின்னு சொல்கிறோம்ல. அதனால் ரெண்டு கிரகமும் தவறும் செய்ய வச்சிரும், தண்டனையும் கொடுத்துருங்கிறது தான் இந்த இடத்துல ராகு கேதுவோட நம்ம தத்துவமாக நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம அப்படி தான் பார்க்க போகிறோம். அப்போ ராகுக்கு வந்து கொடுத்து கெடுப்பவர் அப்படின்னு பேர். கொடுத்து கெடுப்பவர்னால் எல்லா சந்தோஷத்தையும் கொடுத்து கடைசியாக அவனை முடக்கி உட்கார வச்சு நோயாளியை உட்கார வச்சுருவார். இந்த கேது எப்படின்னா எல்லாத்தையும் கெடுத்து வர வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் தடுத்து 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 வாழ்க்கை முழுக்களும் சோம்பேறித்தனமும் நமக்கு ஒன்றுமே கிடைக்காதுங்கிற விரக்தியும் கொடுத்துட்டு கடைசியாக மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்துருவார். அதனால தான் அவரை வந்து கொடுத்து கெடுப்பவருங்கிறது, இந்த இடத்துல கெடுத்து கொடுப்பவருங்கிறது. அப்போ எந்த விஷயத்துலையும் நம்ம ராகு கேதுக்களை வச்சு தான் நம்ம வந்து என்ன மாதிரியான சில பாவங்களை செஞ்சுருக்கோம் அப்படிலாம் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்படி தான் சில விஷயங்களை வந்து நம்ம முடிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுக்கு எதுக்கு கிரகங்களையும் புராணத்தை அதெல்லாம் ஒன்று போய் சேர்க்குறீங்கன்னு நினைக்கக்கூடாது. புராணங்கிறது ஒரு குறியீடாகவும் நம்ம புரிஞ்சுக்கிற விஷயமாக தான் பார்த்துக்கணும். அப்போ ராகு கேதுக்களை வச்சு நம்ம எந்த மாதிரியான துன்பங்கள் அனுபவிக்க போகிறோம், எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் அனுபவிக்க போகிறோங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து இதோட விளைவுகள் எப்படி இருக்கும், ஏன்னா ஒரு ஒரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு இல்லை, அது வந்து சனி பகவான் கொடுத்துருவார். அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் விசாரணை அதிகாரி, சனி பகவான் வந்து ஜட்ஜு. இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுக்கும்போது ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது, பன்னெண்டு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவாகட்டும் கேதுவாகட்டும் மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் லக்னத்திலேருந்து எந்த இடத்துல இருந்தாலும் அது நமக்கு வந்து ஒரு வரம். மற்ற இடங்களில் இருந்ததுன்னா அது வந்து நமக்கு பெரிய அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. இந்த மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்கள் நம்மளோட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா அதுக்கு உபஜயஸ்தானம் அப்படின்னு பேர். உபஜயஸ்தானங்களில் எந்த கிரகம் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்குங்கிறது ஒரு பொதுவான விதியாக இருந்தாலும் இந்த இடத்துல இப்படிலாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ ராகுங்கிறது பொதுவாகவே லக்னத்தில் இருந்தாலும் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்கறதில்ல. அந்த சிந்தனைகள் நமக்கு இருக்கும், எப்படியாவது மேலே வரணும், எப்படியாவது அடித்து மேலே வந்துடணும். அப்புறம் நமக்குள்ளேயே ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். எல்லாரை விட நம்ம எதுக்கும் சளைச்சவங்கள எல்லாரை விட நம்ம ஒரு படி மேலே அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. இந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா எதையுமே இந்த மிகைப்படுத்தி பேசுதல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, சில இடங்களில் பொய்யும் சேர்ந்து வந்துடும். சில இடங்களில் என்ன ஆகும்னா பேசும்போதே நெகட்டிவான விஷயங்களை பேசிடுவோம். நல்லது சொன்னால் நடக்காது, கெட்டது சொன்னால் பட்டு நடந்துடும். நல்ல விஷயங்கள் போகும்போது அவர்கிட்ட போய் பேசாதீங்க, அபசகனமாக பேசுவாருங்கிறாங்கல்ல, அதுவும் சில நேரங்களில் கொடுத்துரும். அடுத்தது மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்துல ராகு இருந்தாலும் நல்லது தான், கேது இருந்தாலும் நல்லது தான். எடுக்கிற முயற்சிகளை தைரியமாக எடுப்பாங்க. சில பேர் வந்து ஒரு எடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் போயிட்டு ஒரு வேலையை பாதி செஞ்சுட்டு விட்டுட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி வரமாட்டாங்க. தைரியத்தோடு எடுத்த முயற்சிகளை கண்டிப்பாக முடிப்பாங்க. அடுத்து இந்த நாலாம் இடத்துல ராகு இருந்தால், நாலாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா பொதுவாக வந்து அது நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறது நல்லது இல்லைன்னா கூட கேதுவை கம்பேர் பண்ணும்போது ராகு இருக்கிறது ஓரளவு நல்லது தான். அந்த ராகுங்கிறது பிரம்மாண்டம் இல்லையா? நிலங்கள்னால் பெரிய நிலமாக இருக்கணும், காருன்னா பெரிய காராக இருக்கணும், படிப்புன்னா பெரிய படிப்பாக இருக்கணும். இந்த மாதிரி சிந்தனைகளை கொடுக்கும். பெரிய அளவுக்கு அதை நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் அது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் இடத்துல பொதுவாகவே வந்து சுபக்கிரகங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கேதுவை கம்பேர் பண்ணும்போது ராகு வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஐந்தாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போது அவங்களுக்கு எப்போ எந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் அடிக்குன்னு தெரியாது, ஏதாவது ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டத்தை இந்த ராகு கொடுத்துரும். அதே சமயம் இவங்க பிள்ளைகள்லாம் நல்லா படிச்சதுன்னா பொருளாதார ரீதியாக இவங்க கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அல்லது இவங்க பொருளாதார ரீதியாக வலிமையாக இருந்தால் பிள்ளைகளை கொஞ்சம் படிப்பில் சுமாராக இருக்கும். இதுதான் அதில் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆறாம் இடத்தில் ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் நல்ல விஷயம். ஏன்னா ஆறாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு உபஜயஸ்தானம். கடன், நோய், எதிர்ப்பு அந்த மூணுத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடுவாங்க. நமக்கு நோய் ஒழிஞ்சால் நல்லது, எதிர்ப்பு ஒழிந்தால் நல்லது, அதே போல் நம்மளோட எதிரிகள் கடன் ஒழிஞ்சால் நல்லது தானே. ஸோ அங்கே பாவக்கிரகம் ரெண்டு உட்காந்தாலும் நல்ல பலனே கொடுத்துரும். அடுத்து ஏழாம் இடத்தில் உட்கார்ந்தால், ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்ததுன்னா நிச்சயமாக நம்மளை விட நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையோட ஸ்டேட்டஸ் ஹையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களோட அதிகாரம் தான் கொடிகட்டி பறக்கும். இப்படி நினச்சிக்கணும். நம்மளை விட அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வலிமையானவர்கள். ஆணாக இருந்தால் அவங்களோட ஒய்ஃப் வலிமையாக இருப்பாங்க, பெண்ணாக இருக்கும்போது அவங்க கணவனோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான். அடுத்தது எட்டாம் இடம். எட்டாம் இடத்தை பொறுத்தவரை இந்த ரெண்டு கிரகமே நல்ல பலன்களை கொடுக்காது. ஏன்னா நல்லா எடுத்துக்கோங்க, எட்டாம் இடத்தை நம்ம வயிறுன்னு பார்த்துருக்கோம். அந்த இடத்துல ரெண்டு பாம்பு இருந்தால் என்ன பண்ணுவோம், வயிற்று வலியை தானே கொடுத்துட்ருக்கோம். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இந்த மாதிரி சில விஷயங்கள் கொடுக்கும்.
அடுத்தது இது மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால அந்த இடங்களில் கூடுமான வரைக்கும் இந்த கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லதுன்னு எடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல இந்த ரெண்டு கிரகங்களுமே இருக்கிறது பெரிய அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். நம்ம வாழ்க்கையில் நம்ம விருப்பப்பட்டதெல்லாம் கிடைக்குதோ கிடைக்கலையோங்கிறதுல எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அடிப்படை தேவைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இந்த தேவைகள் கிடைக்கணுங்கும் போது அந்த இடத்துல ராகு உட்காரும்போது கொஞ்சம் அதுக்கு கையை வைப்பார். சில நேரங்களில் அதிகமாக அள்ளி கொடுத்துருவார், சில நேரங்களில் சுத்தமாக தொடச்சி எடுத்துருவார். அப்போ ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலே குடும்பம் வரைக்கும் அவங்க இங்கே இருக்க மாட்டாங்க. இதுக்கு பேர் ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தால் மந்திரவாதின்னு கூட ஒரு பேர் உண்டு. இந்த மாயாஜால விஷயங்கள்லாம் அவர்களுக்கு வந்து தீவிரமாக ஆதரவு இருக்கும். இந்த பேய் பிசாசு ஆவிகள்லாம் கண்ணில் தெரியும்பாங்க. நான் பார்த்ததில் யாராவது உங்களுக்கு இருந்தால் பார்த்துட்டு உண்மையாக பொய்யான்னு சொல்லுங்கள். ஏன்னா பேய் பிசாசுலாம் நம்ம ஆவிகள்லாம் பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லை. அதுக்கு அடுத்தது பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல பொறுத்த வரைக்கும் ஒரு பாவியாவது இருக்கணும், ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இடத்துல ராகு இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். என்ன தான் ஏற்ற இறக்கங்களை கொடுத்தா கூட அந்த ஸ்டேட்டஸ் குடும்பம் வரைக்கும் அவங்க மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. அடுத்தது பதினோராம் இடம். பதினோராம் இடமும் பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். அடுத்து பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் பொதுவாக அது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய தனங்கிறதுனால பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போவாங்க, அல்லது கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போக முயற்சி பண்ணுவாங்க, இல்லை வெளிநாட்டு தொழிலை வந்து செய்வாங்க. ஒன்றுமே இல்லாத பட்சத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு இங்கே வந்து அவங்க தொழில் செஞ்சு கொடுக்குறாங்களாலோ இல்லை வெளிநாட்டு நிறுவனத்துக்கு இங்கேருந்து வேலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ அவங்களுக்கு உருவாகும். அடுத்தது கேது அப்படின்னு பார்க்கும்போது கேது வந்து லக்னத்தில் இருந்தால் பொதுவாக வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னது தான், நம்மளை விட நம்ம நண்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்கள கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு அந்த லேசாக ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அவங்களோட பேச்சுலேயும் அந்த செயல்பாடுகள்லையும் அது வெளிப்படும். பட் அதை பெரிய அளவுக்கு மைனஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதும் ஒரு நல்ல பலனை கொடுக்காது. ஏன்னா அது வந்து குடும்பம் மட்டுமல்ல, நேரடி வருவாயை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. இந்த மாதிரி கேது இருக்கிறவர்கள் வந்து இந்த வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபடாமல் இருக்கிறது கூட ரொம்ப நல்லது. நல்லது சொன்னால் நடக்குதோ இல்லையோ, கெட்டது சொன்னால் பட்டுன்னு நடந்துடும். அதனால் கேது இருக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. பொருளாதாரம்னு பார்க்கும்போது வெறும் ரெண்டாம் இடத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது இல்லையா, பட் அதுலேயும் சின்ன இழுபறிகள் இருக்குங்கிறத பார்க்கணும். அடுத்து மூணாம் இடம். மூணாம் இடத்துல கேது இருக்கிறது வந்து உண்மையிலேயே நல்ல பலன். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடவுளை தேடி போவாங்கன்னா கடவுளே இவங்களை தேடி வருவாங்க. நல்ல தேவதைகளோட அனுசரணை எல்லாம் கிடைக்கும். அப்போ தேவதை வசியம் இயல்பாக கிடைக்கும். நல்ல சயின்டிஸ்டாக இருப்பாங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பாங்க. அப்போ கேது அந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நாலாம் இடத்தில் கேது இருந்தால் அது சுகஸ்தானத்தில் போய் ராகு கூட கொஞ்சம் பரவாயில்ல. கேது உட்காந்ததுன்னா கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க பூர்வீக இடத்தை விட்டு காலி பண்ணிட்டு வர்றது தான் நல்லது. பூர்வீக இடத்துல இருந்தாங்கன்னா அங்கே நம்மளோட சொந்த பந்தம் பங்காளி மாமா மச்சான்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களே எதிரி ஆவாங்க. இன்னும் நிறைய இடங்கள் சொல்லுவாங்க. இந்த செம்பாம்புன்னு பேர், கருப்பாம்புங்கிறது ராகு, செம்பாம்புங்கிறது கேது இல்லையா? இது நாலாம் இடத்துல உட்காந்துன்னா நம்ம குடியிருந்த குடும்பம் அட்ரஸ் இல்லாமல் புல்லு முளைச்சி போயிடுங்கிறவங்க பாருங்கள், அந்த மாதிரி போயிடும். அதனால் இப்போ அந்த மாதிரி பார்க்க வேணாம். பூர்வீகமாக குடியிருக்கிற வீட்டை வேறு யாராவது வாங்கி ஃப்ளாட் ப்ரொமோஷன் பண்ணி வச்சுருப்பாங்க நகரங்களில். மற்ற இடங்கள்ல அந்த கட்டுமானமே மாறி போயிருக்கும். இவ்வளவு தான் கணக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நாலாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஐந்தாம் இடத்துல அடுத்தது கேது. ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதும் அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஏன்னா சிந்தனை ஸ்தானத்தில் அது போய் உட்காந்ததுன்னா ஒரு மாதிரி வறண்ட சிந்தனையும் அந்த மாதிரி தேவையில்லாமல் கொடுக்கும். இந்த குழந்தைகள் பிறப்புலையும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து அது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துது. அப்படியே குழந்தைகள் பிறந்தால் கூட பார்த்தீங்கன்னா அதுங்களோட வளர்ச்சி அதுங்களோட இதெல்லாம் பார்க்கும்போது சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காதுங்கிறதுனால ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கிறதும் அவ்வளோ சிறப்பு இல்லை. அடுத்தது ஆறாம் இடத்தில் கேது. ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக வந்து அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்திகள்லாம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் அதுலேருந்து வெற்றி வாகை சூடி வெளியில் வருவாங்க. கடன், நோய் எதிர்ப்பு இந்த மூன்றுத்துலேயும் அவங்க விடுபட்டு மேலே வந்துடுவாங்க, ஜெயிச்சிடுவாங்க. அடுத்தது ஏழாம் இடத்தில் கேது இருந்தால், ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ நல்ல பலனை சொல்ல முடியாது. நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நமக்கு வரக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒருவர்கள் நம்மளோட பலவீனமாகவே இருப்பாங்க, நம்மளோட கம்மியாகவே இருப்பாங்க. ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு அந்த நட்பு, ஒய்ஃபு, ஹஸ்பண்ட் இந்த மாதிரி இடங்களில் வந்து பெரிய நிறைவு இருக்காதுங்கிறது புரிஞ்சுக்கணும். அடுத்து எட்டாம் இடத்தில் கேது இருந்தாலும் அதுவும் ஒரு நல்ல பலனை கிடையாது. ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது வந்து நிறைய வந்து அவமானங்கள்லாம் சந்திக்கிற இடங்களை கொடுக்கும், நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். அதனால் வந்து மாங்கல்ய ஸ்தானங்கிறனால குடும்பமான வரைக்கும் அது இல்லாமல் இருக்கிறது நல்லது. இருந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு மற்ற சுபக்கிரகங்களோட பார்வை கிடைச்சதுன்னா நல்ல பலன்களை கிடைக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி வரும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள்லாம் வரும். அந்த மாதிரி சில விஷயங்களை கொடுக்கும். அடுத்து ஒன்பதாம் இடத்தில் கேது இருந்தால் அது பாக்கியஸ்தானம்னு சொல்கிறோம்ல, விருப்பப்பட்டது நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, தேவையானது கிடைக்கும்ல, அதுலேயும் சில இடங்களில் கையை வச்சிரும். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருந்தால் நிறைய பேர் இந்த அடிப்படை தேவைகளுக்கு கூட ஒரு போராடக்கூடிய சூழ்நிலை வருவோம். அடுத்தது பத்தாம் இடத்தில் கேது இருந்தால், பத்தாம் இடத்தில் கேது இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு தான் நூல்களில் சொல்லப்படுது. இப்போ பத்தாம் இடத்துல பாவி இருக்கணும், பாம்பு இருக்கணும்னு சொல்லும்போது கேது இருக்கிறது நல்லது தான். ஆனாலும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த வேலை வாய்ப்புகளில் கொஞ்சம் பாதிப்புகளை சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட வேலைகள், அதாவது தொழில்நுட்பம் சம்மந்தப்பட்ட வேலைகள் ஓகே, இந்த ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட வேலைகள் பாதிக்கப்படுறாங்க. சில நேரங்களில் வந்து இது கொஞ்சம் சில பேருக்கு வந்து நல்ல பலனை கொடுத்தாலும் பல பேருக்கு நல்ல பலன்களை கொடுக்கறது இல்லைங்கிறது மட்டும்தான் அனுபவங்களில் தெரிய வருது. அடுத்தது பதினோராம் இடத்தில் கேது. பதினோராம் இடத்தில் கேது இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பின்னால் நடக்கக்கூடியதை முன்கூட்டியே உணர்த்தும். இது தொட்டதெல்லாம் தொலங்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ஒரு நல்ல பலன்களை கொடுத்துரும். அதனால் பதினோராம் இடத்து கேது வந்து சிறப்பு தான். அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால், பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் உங்கள் லைஃப்பை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது.
அது வந்து மறுஜென்மம் இல்லைங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்கள்ல, அவங்க எதிர்பாராமலே எல்லாமே நல்ல முறையாக நடந்துகிட்ருக்கும். நிறைய தகுதிகளை வச்சுட்டு கிடைக்காத வாய்ப்பு ஒன்றுமே இல்லைவங்களுக்கு படபட படப்படன்னு கிடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே போல் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்களா இல்லை வந்து கஷ்டப்படுறாங்களாங்கிறது நீங்களும் நானும் தீர்மானிக்க முடியாது. ஒரு ஜோசியரும் பார்த்து அதை தீர்மானித்தா கூட பலன்கள் தவறாக போகுங்கிறதுனால ஒன்று இந்த வாழ்க்கையில் உள்ள எல்லா சந்தோஷங்களையும் அனுபவித்து வாழ்வாங்க. அப்படி இல்லைன்னா எல்லாம் இருந்தும் ஒரு துறவி மாதிரி எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி இருப்பாங்க. இதுதான் வந்து பன்னெண்டு இடங்கள்லையும் ராகு கேது இருக்கக்கூடிய பலன்களாக இருந்தாலும் இந்த ராகுவும் கேதுவும் என்ன லக்னம்ங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். ஏன்னா கேதுவாக இருந்தாலும் ராகுவாக இருந்தாலும் rishabam த்தில் வந்து நீச்சமாகுது. அதனால் அது நல்ல இடமா இருந்தாலும் அந்த பாதிப்பை பார்க்கணும். அடுத்தது வந்து கடகத்துலேயும் மகரத்துலேயும் இருக்கும்போது பார்த்திங்கன்னா உத்தராயணம் தட்சிணாயனத்தை தனியாக பிரிக்கக்கூடியது. அதாவது சூரியனோட வலது பயணத்தையும் இடது பக்க பயணத்தையும் குறிக்கக்கூடியதுனால அந்த இடங்கள்ல இருக்கிறதும் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கறதில்ல. மற்றவரோட சுமைகளை சேர்த்து சுமக்க வேண்டிய சில விஷயங்களை கொடுத்துருது. ரொம்ப பொறுத்து போகிற தன்மை அந்த இடத்துல கொடுத்துருது. இதை பார்க்கணும். viruchikam த்தை பொறுத்தவரையும் ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் அது வந்து உச்சம் பெற்றக்கூடியது. எதையும் பார்த்துக்கணும். அதே போல் சரளக்கணமாக ஸ்திரலக்கணமாக உபயலக்கணமான்னு பார்த்துக்கணும். சரளக்கணமாக இருக்கிற பட்சத்தில் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகும் நல்ல பலனை கொடுக்காது, கேதுவும் நல்ல பலனை கொடுக்காது. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க சில ராசிகளில் ராகு கேது இருந்தாக்களே நல்ல பலனை கொடுக்கும். இப்போ ஆ மேடம் நண்டு சுறா எருது kanni அப்படிங்கிறாங்க. அப்போ Mesham நண்டுன்னா kadagam, அப்புறம் எருது kanni, எருதுன்னா தான் நமக்கு தெரியும் rishabam, kanni அப்படின்னா kanni ராசி, சுறா அப்படின்னா மகர ராசி. இதில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு மேலோட்டமான பாடல் தான். அதுக்கு முன்னாடி அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற லக்னங்கள் அது இதெல்லாம் அனுசரித்து பார்த்து தான் இது நல்ல பலன்களை கொடுக்குமா கொடுக்காதாங்கிறத தெரிஞ்சுக்கணும். என்ன நேயர்களே, இது ஒரு விழிப்புணர்வு. உங்களுக்கு ஜோதிட பாடம் நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயங்களாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறோம். இது அடிப்படை விஷயந்தான், நம்ம எதுவும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. இது உண்மையிலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.